ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. மாமிக்கும் மற்றும் அனைவருக்கும் அடியேனின் நமஸ்காரங்கள். இன்று திருப்பாவையின் இருபத்தி ஒன்பதாவது பாசுரம், மிகவும் முக்கியமான பாசுரம். ஆண்டாளுக்கும் தோழிகளுக்கும் இன்றோடு மார்கழி நோன்பு முடிகிறது. நாளை முப்பதாவது பாசுரம் இந்த திருப்பாவையை சொல்வதால் ஏற்படும் பலன்களை சொல்லப்போகும் பாடல். இந்த முப்பது பாடலையுமே தினமும் நாம் சேவிக்க வேண்டும். அவ்வாறு முடியாத சந்தர்ப்பங்களில் இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தை பக்தர்கள் சேவிக்க வேண்டும். அதுவும் முடியாத சமயத்தில் ஆண்டாளின் திருவடிகளை பக்தி பண்ண வேண்டும். ஏனெனில் ஆண்டாள் தமிழ் வேதத்தை அல்லவா நமக்கு வழங்கியுள்ளாள். அதுவும் ஒப்பு உயர்வற்ற தமிழ் வேதமாக அளித்துள்ளாள். இத்தனை நாளும் எந்த பரிசை கேட்டு ஆண்டாளும் தோழியும் நோன்பிருந்தார்களோ அந்த பரிசு எது என்ற பதிலும் இந்த பாடலில் அமைந்துள்ளது. இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் இருபத்தி எட்டாவது பாசுரத்தில் வேண்டினாள். உடனே கண்ணனும் அவள் கேட்ட பறையை பரிசாக கொடுத்தான். உடனே ஆண்டாளும் இதை எதற்கு பரிசாக அளித்தாய் கண்ணா என்று கேட்டாள். நீங்கள் தானே முதல் பாடலிலிருந்து நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று கேட்டிருந்தீர்கள் என்றான். நாங்கள் ஒலியெழுப்பும் இந்த பறையை பரிசாக கேட்கவில்லை கண்ணா, நாங்கள் கேட்ட பரிசு எது தெரியுமா என்று இந்த பாடலை அவன் கேள்விக்கு பதிலாக அமைந்தாற்போல் பாடினார்கள். மேலும் இந்த பாசுரத்தில் சரணாகதியையும் திருமந்திரத்தையும் விளக்குவதாக அமைந்துள்ளது. பகவான் பரமாத்மா, நாம் ஜீவர்கள், அவனது தொண்டர்கள். அவனுக்கு தொண்டு செய்வதே நமக்கு முக்தி அளிக்கும் என்னும் கருத்தை விளக்கும் பாடல். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றிவல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம் பாவாய்.
இனி பாடலின் பதவுரையை பார்ப்போம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து. சிறுகாலே என்றால் அதிகாலையில், சிற்றஞ்சிறுகாலை என்றால் அதிகாலைக்கு முன்பு, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் நாங்கள் எல்லோரும் வந்து உன்னை சேவித்தோம் என்கிறாள் ஆண்டாள். பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். உனது பொன் போன்ற தாமரை பாதத்தின் கீழமர்ந்து நாங்கள் சொல்லப் போவதை கவனத்துடன் கேட்குமாறு பகவானிடம் ஆண்டாளும் தோழிகளும் உரைக்கிறார்கள். கண்ணா, உனது தெய்வீக பாதங்களுக்கு பணிவிடையை மட்டுமே விரும்பிய பக்தர்களாகிய நாங்கள் எப்பொழுதும் உன் திருவடிக்கு கைங்கரியம் செய்யும் பேற்றினையே விரும்புகிறோம். அந்த தாமரை போன்ற திருவடிக்கு சேவை செய்வதையே தாங்கள் வேண்டும் வரமென்று கேட்கிறார்கள். இதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த ஆசையும் இல்லை. பகவானின் திருவடி கைங்கரியத்தையே வேண்டி நிற்கின்றனர் சிறுமியர். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து. கண்ணா, உனது சொத்தான எங்களை காப்பதற்காகவே இந்த உலகில் அவதரித்துள்ளாய். மாடுகளை மேய்ப்பதன் மூலம் வாழ்வாதாரத்தை தேடும் இடைசாதியில் பிறந்து எங்களிடையே அவதாரம் செய்ததற்கு நாங்கள் பெரும் பாக்கியம் செய்துள்ளோம் கண்ணா. எங்கள் கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே இந்த விடியற்காலையில் உன்னை தேடி வந்து நிற்கும் இந்த சிறுமிகளின் விருப்பம் என்கிறார்கள். குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. நாங்கள் செய்யும் கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ளவே நீ எங்கள் இடைக்குலத்தில் பிறந்ததாக இருக்கும் பொழுது எங்கள் கைங்கரியங்களை இப்போது உனக்கு செய்ய அனுமதிக்க வேண்டும் கண்ணா. குற்றேவல் என்றால் கைங்கரியம். எங்களால் உனக்கு கைங்கரியம் செய்யாமல் இருக்க முடியாது கண்ணா என்கிறார்கள். இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. உடனே கண்ணன் அவர்கள் முன் பாடல்களில் வேண்டிய பறை என்னும் வாத்தியத்தை பரிசாக அளித்தான். அதற்கு சிறுமியர்கள் சிறிது கோபத்துடன், இந்த பறைதான் நாங்கள் வேண்டி வந்த பரிசு என்று நினைத்து விட்டாயா கோவிந்தா என்கிறார்கள். பசுக்களை மேய்ப்பவனே என்ற அர்த்தத்தில் இப்பொழுது கோவிந்தா என்று அழைத்து தாங்கள் வேண்டிய பரிசு அவருக்கு எப்பொழுதும் கைங்கரியம் செய்வது என்பதை உணர்த்தினார்கள். எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு. கண்ணா, நாங்கள் இன்று மட்டும் இல்லை, இனிவரும் அனைத்து பிறவிகளிலும் உமக்கு சேவை செய்யும் பாக்கியத்தையே அருள வேண்டும் என்பதையே இத்தனை நாளும் கண்ணனிடம் பரிசாக வேண்டி நின்றனர் ஆண்டாளும் தோழியர்களும். உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்சேவோம். எப்போதும் உனக்கே சேவை செய்து உன்னுடனேயே இருக்க வேண்டும். இனி நீ எத்தனை அவதாரம் செய்தாலும் அப்போதும் வைகுண்டத்திலும் உனக்கே கைங்கரியம் செய்து உன்னுடனே இருப்பதையே பரிசாக தர வேண்டும் என்று வேண்டினார்கள். இந்த இந்த பரிசைத்தான் எதிர்பார்த்து ஆண்டாளும் தோழிகளும் இந்த மார்கழி மாதம் முழுவதும் நோன்பிருந்தார்கள். இதுவேதான் திருப்பாவையின் மைய கருத்தாகும். இந்த பரிசை கேட்கத்தான் அவர்களின் இத்தனை வேண்டுதல்களும். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். அவ்வாறு உனக்கு திருவடி சேவை புரியும் சமயத்தில் எங்களுக்கு வேறு எதிலும் ஆசை ஏற்படாமல் உன் கைங்கர் கைங்கரியத்தையே பரம பாக்கியமாக கை கொள்ள வேண்டும். அவ்வாறு வேறு வேறு எதிலும் ஆசை ஏற்பட்டாலும் அதை நீதான் மாற்றி உன் திருவடி சேவையில் எப்பொழுதும் எங்களை நிலைத்திருக்க செய்ய வேண்டும் என்று மிகவும் அற்புதமாக இந்த பாடல் அமைந்துள்ளது. திருமந்திரத்தின் அர்த்தத்தை மறைமுகமாக விளக்குவதாகவும் இந்த பாசுரத்தை நமது ஆச்சாரியர்கள் கருதுகிறார்கள். அந்த எட்டெழுத்து மந்திரத்தின் சாரத்தையே ஆண்டாள் அமுதத் தமிழில் நமக்கு பிழிந்து கொடுத்திருக்கிறாள். எட்டெழுத்து மந்திரத்தை ஆச்சாரியரின் மூலம் உபதேசிக்கப்பட்டு மனத்திற்குள் நாம் எப்பொழுதும் ஜப ஜபித்துக் கொண்டிருக்க வேண்டும். முதலில் பிரணவமாகிய ஓம்காரம் வரும். பின் நமோ என்பது நமக என்பதின் வடிவம். பின் நாராயணாய என்பது பகவத் விஷயமாகும். பிரணவம் என்ன பொருளுரைக்கிறது என்றால் பரமாத்மாவுக்கே ஜீவாத்மா அடிமை என்று உரைக்கிறது. இதைத்தான் எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு என்பது குறிக்கிறது. இதை தவிர அடியேனுக்கு வேறு எந்த ஆசையும் இல்லை என்பதையும் என்பதையும் குறிக்கிறது. மற்ற விரோதிகளையெல்லாம் நீக்க வேண்டும். இதைத்தான் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். நாராயணாய என்பது பகவானின் உகப்புக்காகவே நாம் தொண்டு செய்ய வேண்டும். இதையே உமக்கே நாம் ஆட்செய்வோம். திருமந்திரத்தின் உட்பொருளையே இந்த மூன்று வரிகளில் விளக்கியுள்ளாள் ஆண்டாள். மற்றும் இந்த இதே பாடல் ஆச்சாரியரின் பரமாகவும் விளக்கம் அளிக்கலாம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஆச்சாரியரை அடைய வேண்டும். அந்த நேரம்தான் நமக்கு ஞானோதயம் என்பது ஏற்படும். இதற்கு சிறந்த உதாரணம் நம் ராமானுஜர் தான். ராமானுஜர் தன் ஆச்சாரியனை பற்ற காஞ்சியிலிருந்து திருவரங்கம் நோக்கி செல்லும் பொழுது தனது ஆச்சாரியனை, அதாவது பெரிய நம்பியை, மதுராந்தகம் ஏரி காத்த சன்னதியில் சந்தித்தார். ராமானுஜர் அந்த இடத்திலேயே பெரிய நம்பியை ஆசிரயித்து தனக்கு பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணிவிட வேண்டும் என்று தனது ஆச்சாரியரிடம் முழு முழு மனதோடு கேட்டுக்கொண்டார். ஆச்சாரியனை பார்த்தவுடனே ஆசிரயித்த ராமானுஜரே ஆச்சாரிய பக்திக்கு சிறந்த எடுத்துக்காட்டு.
உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். ஆச்சாரியரின் திருவடிகளை பற்ற வேண்டும். இதற்கு ராமானுஜரின் சிஷ்யர் வடுக நம்பியே உதாரணம். வடுக நம்பிகள் ராமானுஜ மடத்தில் பால் காய்ச்சி கொண்டிருந்தார். அப்பொழுது ராமானுஜர் வடுக நம்பியை வாசலில் எழுந்தருளியுள்ள நம்பெருமாளை சேவிக்க அழைத்தார். அவரோ, நான் என் பெருமாளுக்கு, அதாவது உங்களுக்கு பால் காய்ச்சி கொண்டிருக்கிறேன், அதனால் என்னால் வர இயலாது, மன்னிக்கவும் என்று பதிலுரைத்தார். பெருமாளுக்கு முன் ஆச்சாரியரின் திருவடியையே போற்றும் வடுக நம்பியையும் நம்மாழ்வாரை ஆசிரியித்து பத்து பாடல்களை எழுதிய ம மதுரகவி ஆழ் ஆழ்வாருமே ஆச்சாரிய பக்திக்கு உதாரணம். நாவினால் நவிற்றின்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையை தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. திருகுர் திருக்குருகூரில் வாழும் தன் ஆச்சாரியரின் ஆச்சாரியன் நம்மாழ்வாரை தவிர வேறு தெய்வத்தை நான் அறியேன் என்கிறார். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நாங்கள், அதாவது நாங்கள் சிஷ்யர்கள், பெற்றம் போல் ஆடு மாடுகள் போல் திரிந்து கொண்டிருக்கும் நம்மை தனது காலக்ஷேபத்தின் மூலம் கரையேற்றுகிறார் என்று பொருள். குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. எங்களை சம்சாரத்திலிருந்து கரையேற்றி ஆச்சாரியர் ஆச்சாரியருக்கு நாங்கள் கைங்கரியம் செய்யும் பேற்றினை அளிக்க வேண்டும் என்று சிஷ்யர்கள் வேண்டுகிறார்கள். இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எங்களுக்கு பகவானுக்கு தொண்டு செய்யும் பேற்றினை விரும்போம், ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் என்ற பேற்றினையே வேண்டி நிற்கிறோம் என்று பொருள். எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு என்றும் எத்தனை பிறவி எடுத்தாலும் ஆச்சாரியனுக்கு தொண்டு செய்வதையே சிறந்த சிஷ்யர்கள் விரும்புவார்கள். உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். ஆச்சாரியனுக்கே உற்றோனாக ஆகி அவருக்கே ஆட்செய்வோம் என்பதாக கொள்ளலாம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இதற்கு மேல் நாங்கள் விரும்புவது தங்கள் திருவடியாகவே இருக்க வேண்டும். மற்றவற்றின் மீது இருக்கும் பற்றினையும் மாற்றி ஆச்சாரியர் அருள வேண்டும் என்பதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம். இந்த மிக உயர்ந்த பொருள் பொதிந்த பாசுரத்திற்கு விளக்கம் அளிக்க அடியேனுக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.